இந்த சிருஷ்டி முழுசையும் படைச்சு காத்து அழிக்கிற சக்தியை பரபிரம்மம்னு சொல்லுவோம். நிறைய உபனிஷத் கதைகள் நாம இந்த பரபிரம்மத்தை உணர வழிநடத்தும். இதை பிரம்ம வித்யைன்னு சொல்லுவோம். அஷ்ட திசைகள் brahmam, பஞ்சபூதங்கள் brahmam, சூரியன், சந்திரன், அக்னி, மின்னல் brahmam, சுவாசம், கண்ணு, காது, மனசு brahmam. இப்படி நம்மக்கிட்டையும் நம்மளை சுற்றியும் இருக்க ஒன்னொன்னையும் நமக்கு brahmamனு அறிமுகப்படுத்தி கடைசியா சுயம், அதாவது நாம தான், நமக்குள்ளதான் அந்த brahmam இருக்கிறதா முடியும். ஆக எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்க பரபிரம்மத்தை நமக்குள்ள நாம உணரணுங்கிறது தான் இந்த பிரம்ம வித்யையோட நோக்கம். இப்படி உருவமில்லாம இருக்க இறைவன் ஒவ்வொரு செயலை செய்கிறப்போ அந்த செயலை செய்கிற ஒரு தனிப்பட்ட அம்சமாக அறியப்படுறார். அந்த அம்சத்தை விளக்குறப்போ அவரை ஒரு உருவத்தோடையும் பேரோடையும் பார்க்குறோம். இந்த ஒவ்வொரு இறை அம்சமும் அதனோட செயல்கள் செய்ய உறுதுணையாக இருக்க சக்திகளை அந்த இறை அம்சத்தோட மனைவியா புராணங்கள் சித்தரிக்குது. படைக்கும் கடவுளான பிரம்மதேவருக்கு அவரோட படைக்கும் தொழிலுக்கு உறுதுணையா இருக்க சக்திய சரஸ்வதினோ, காக்கும் கடவுளான பெருமாளுக்கு உறுதுணையா இருக்க சக்திய லக்ஷ்மினோ, இப்படி சிவபெருமானுக்கு பார்வதினோ பல தெய்வங்களை நாம கும்பிடுறோம். இப்படி நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருக்க ஆனா அதிகம் தெரியாத ஒரு இறை சக்தியை பத்தி இன்னைக்கு பார்ப்போம். ஸ்ரீமன் நாராயணன் பரமபதத்துல ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி சமேதரா ஆதிசேஷன் மேல எழுந்தருளி இருக்கிறதா படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம். இதுல ஸ்ரீதேவிய நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது தாயார் லக்ஷ்மி. நாம இவங்களை பெரும்பாலும் செல்வம் மற்றும் வளமையை கொடுக்கிற தெய்வமா பார்க்குறோம். லக்ஷ்மி கடாட்சம் இருந்தாதான் நம் புலன்கள் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கும். குற்றம் செஞ்சவங்களையும் மன்னிக்கிற ஒரு பரந்த மனசு வரும். உண்மையை பேசுவோம், புண்ணிய செயல்களில் ஈடுபடுவோம், நமக்கு நல்லது நடக்கும், மன நிம்மதியோடையும் சந்தோஷமாகவும் இருப்போம். இப்படி நிறைய விஷயங்களை சொல்லிட்டே போகலாம். இதுக்கும் நமக்கு லக்ஷ்மியோட அருள் இருக்கணும். எங்க சத்தியமும் சுறுசுறுப்பும் இருக்கோ அங்கதான் தாயார் லக்ஷ்மி இருப்பாங்கன்னு ஆதிசங்கரர் தன்னோட ரத்ன மாளிகால சொல்லியிருப்பார்.
இந்த தாயார் லக்ஷ்மி பூமிங்கிற செல்வத்தை பரிபாலனம் பண்றப்போ அவங்க ஒரு தனி அம்சமா பூமாதேவியா இருக்காங்க. சரி, யார் இந்த நீலாதேவி? வேதம் இவங்கள ரச ரூபமானவங்கன்னு புகழுது. ரசம்னா சாறு, இல்லைன்னா தண்ணின்னு எடுத்துக்கலாம். அதே வேதம் பெருமாளை ரசோ வைசகான்னு சொல்லுது. அப்படின்னா நீருக்கு ஆதாரமா இருப்பவர்னு புகழுது. ஆக நீலாதேவி தண்ணீரா இருக்காங்க. அவங்க தான் தண்ணிக்கு அதிஷ்டான தேவதை. எம்பெருமான் இவங்க கிட்ட தான் உலகத்தை படைக்கிற பொறுப்பை ஒப்படைச்சிருக்கிறார். அதாவது தண்ணியில இருந்து தான் இந்த உலகம் உருவாச்சு. தண்ணிய நாரம்னு சொல்லுவாங்க. தண்ணியில படுத்திருக்கிறதால தான் பெருமாளுக்கு நாராயணன்கிற பேரு வந்தது. வேதத்துல நீலா சுக்தம் இவங்க பெருமையையும் புகழையும் அழகா எடுத்து சொல்லும். நீலாதேவி தான் சமுத்திர தாய், நமக்கு தண்ணீரை பொழியிறவங்க. அவங்க இல்லைன்னா நமக்கு மழை இல்லை. இந்த நீலா சூக்தத்தை தினம் சொன்னாலே நமக்கு தேவையான மழை பெய்யும். ஸ்ரீதேவியும் பூதேவியும் கிருஷ்ண அவதாரத்துல ருக்மணியாவும் சத்யபாமாவாவும் பிறந்து கிருஷ்ணரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நீலாதேவி பூமியில பிறப்பெடுத்தாங்களா? ஆமா. நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய்னு ஆண்டாள் திருப்பாவையில கொண்டாடுறது இந்த நீலாதேவியோட பிறப்பு தான். கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல்னு அதே திருப்பாவையில இன்னொரு இடத்துல ஆண்டாள் சொல்லியிருப்பாங்க. நீலாதேவி பூமியில நப்பின்னையா பிறந்தாங்க. கண்ணனோட அம்மா யசோதைக்கு கும்பன்னு ஒரு சகோதரர். அவர் மகள் தான் இந்த நப்பின்னை. அழகுலையும் அறிவுலையும் சிறந்தவங்க. கண்ணனை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டாங்க. அவங்க அப்பா கும்பன் ஏழு முரட்டு காளை மாடுகளை வளர்த்துட்டு வந்தார். யார் அந்த ஏழு காளைகளையும் ஒரே நேரத்தில் அடக்குறாங்களோ அவங்களுக்கு தான் தன் மகளை கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு அறிவிச்சிருந்தார். நப்பின்னை மனசை தெரிஞ்சுக்கிட்ட கண்ணன் தன்னை ஏழு உருவங்களா மாற்றி ஒரே சமயத்துல ஏழு காளைகளையும் அடக்கினார். கண்ணன் நப்பின்னை கல்யாணம் நடந்தது. இந்த நிகழ்ச்சியை தான் எருதேழ் அடர்ந்த கள்ள மாயனேன்னு நம்மாழ்வார் திருவாய்மொழியில புகழ்ந்து பாடியிருப்பார். தண்ணி எப்படி நம்ம உடம்பு அழுக்க போக்குதோ அப்படி இந்த நீலா சுத்தத்தை தினம் சொன்னா நம்ம மனசுல உள்ள அழுக்குகள் போகும். எம்பெருமான் அருள் நமக்கு கிடைக்கும்.